அனைத்துலகோர் உம்மை பணிந்திடுவர், அவர்கள் உம் புகழ் பாடிடுவர், உம் பெயரை புகழ்ந்து பாடிடுவர் என்று சொல்லுங்கள். வாரீர், கடவுளின் செயல்களை பாரீர். அவர் மானிடரிடையே ஆற்றி வரும் செயல்கள் அஞ்சுவதற்கு உரியவை. கடலை உலர்ந்த தரையாக அவர் மாற்றினார். ஆற்றை அவர்கள் நடந்து கடந்தார்கள். ஆங்கே அவரில் நாம் அகமகிழ்ந்தோம். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே அனைவரும் வாரீர், கேளீர். அவர் எனக்கு செய்ததனை எடுத்துரைப்பேன். என் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி. தம் பேரன்பை என்னிடமிருந்து நீக்காத இறைவன் போற்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு 72 பேரை நியமித்து அவர்களை தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்பே இருவர் இருவராக அனுப்பினார். அப்போது அவர் அவர்களை நோக்கி கூறியது, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள், ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள்.
ஏனெனில் வேலையாள் தம் கூலிக்கு உரிமை உடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல்நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்கள் நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதன் வீதிகளில் சென்று எங்கள் கால்களில் ஒட்டியுள்ள உங்கள் ஊர் தூசியையும் உங்களுக்கு எதிராக உதறிவிடுகிறோம். ஆயினும் இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என சொல்லுங்கள். அந்த நாளில் அவ்வூர் பெரும் தண்டனை சோதோம் நகரின் பெரும் தண்டனையை விட கடினமாகவே இருக்கும் என உங்களுக்கு சொல்கிறேன். பின்னர் 72 பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவர், வானத்திலிருந்து சாத்தான் மின்னலை போல விழ கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Peace be with this house. லூக்கா 10:5. இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஷலோம் என்ற வார்த்தை எபிரேய மக்களுக்கு, இஸ்ராயல் மக்களுக்கு ஒரு மிகவும் பிடித்தமான வார்த்தை, ஒரு அருமையான வார்த்தை. ஷலோம் என்றால் சமாதானம். இந்த வீட்டுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம். இந்த சமாதானம் எப்படிப்பட்ட சமாதானம்? உலகம் தர முடியாத சமாதானம். அதுதான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தருகின்ற மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பு, ஒரு ரிவார்ட். கடவுள் நமக்கு ஆசீர்வாதம் தருகிறார் என்றால் அந்த சமாதானம் நமக்கு தேவை. நிறைய பேர் ரொம்ப வருத்தத்தோடு ஆதங்கத்தோடு என்கிட்ட கேட்பாங்க, ஃபாதர் எங்க வீட்டில் குடும்ப சமாதானத்துக்காக செபியுங்கள் என்று சொல்வதை கேட்டிருக்கிறேன். மிகவும் கஷ்டமா இருக்கும் அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளை கேட்கும் பொழுது. நம்ம கஷ்டம்னா என்ன நினைக்கிறோம்? பண கஷ்டம், சாப்பிடுவதற்கு துணிமணி, அல்லது பிள்ளைகளை பராமரிப்பதற்கு, அல்லது ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு, இப்படி ஏதாவது தேவையின் அடிப்படையிலே நமக்கு கஷ்டமா இருப்பதுதான் பெருசா நினைக்கிறோம். இல்லை, அதை விட பெரிது மன கஷ்டம்.
அதை உணர்ந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஒரு தாத்தாவை நினைத்துக் கொள்வேன். அந்த தாத்தா நல்ல பணக்காரரு, பிள்ளைங்கெல்லாம் பெற்று வளர்த்து உருவாக்கி எல்லாரையும் கல்யாணம் செஞ்சு கொடுத்து எல்லாம் அந்தந்த இடத்துல வெளிநாட்டிலையும் அங்கேயுமா நல்ல சௌகரியமா இருக்கிறாங்க, சௌக்கியமா இருக்கிறாங்க, எந்த குறைபாடும் இல்லை. குறைபாடு என்ன? தாத்தா மட்டும் தனியா இருக்கிறார். அவரை பாதுகாக்கிறதுக்கு பார்த்துக்கிறதுக்கு ஒரு வேலைக்காரம்மா, ஒரு நாய் ஒன்று, நல்லா வளர்ந்த நாய் ஒன்று பக்கத்திலேயே படுத்திருக்கும். பக்தியா நன்மை வாங்கிக்கிட்டு அவர் வாரம் வாரம் கேட்கறது என்ன? ஃபாதர், எங்க குடும்பத்துல சமாதானம் வேணும், பிள்ளைங்க எல்லாம் சமாதானம் இல்லாம இருக்கிறாங்க, சமாதானத்துக்காக ஜெபியுங்கள். என்ன குறை அந்த வீட்டுக்கு? காசா, பணமா, சாப்பாடா, உடையா, வீடா, எல்லாம் இருக்கு. சொல்றதுக்கு மேலேயும் இருக்கு. வசதியா கடவுள் அவங்கள வச்சிருக்கிறார். ஆனா இந்த வயதான மனுஷனுக்கு பாருங்க, அந்த வயதான காலத்துல எனக்கும் என் பிள்ளைங்களுக்கு இடையும் சமாதானம் வேண்டும். அப்ப அந்த வயதான காலத்துல அவருக்கு ஆறுதலாக இருப்பது யார்? வேலை செய்கின்ற பணிப்பெண், அந்த நாய். காலப்போக்கில் அவரு அவஸ்தை வாங்கினாரு, இறந்துட்டார். இறந்த பிறகு எல்லாம் வாரி சொல்லிட்டு வந்தாங்க. வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அடக்கம், சந்தன மரத்துல தான் பெட்டி, மிக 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 அருமையான ஒரு அடக்கத்தை தாங்கள் தகப்பனாருக்கு கொடுத்தாங்க. எனக்கு தான் தெரியும் மனசுக்குள்ளார, ஐயோ இந்த தகப்பன் வாஞ்சியோடு இந்த சமாதானத்துக்காக இயங்கினார், அதை அவங்க சட்டம் பண்ற மாதிரி தெரியல. ஆனா பாருங்க, இப்ப இறந்த பிறகு எவ்வளவு ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் எதுக்கு? அப்பா மேல இருக்கிற பாசத்துக்கா? இல்ல, எங்களுடைய பணத்தை பாருங்க, நாங்க எவ்வளவு வசதியா இருக்கிறோம், எங்க அப்பாவுக்கு நாங்க இன்னும் மிக மிக விமரிசையாக இந்த அடக்க சடங்கை நடத்துகிறோம் பாருங்கள். அதுதானே வெளிப்படை. அப்பா மீது பாசமாக இருந்தால் அவர் நல்லா இருக்கும்போது வந்திருக்க மாட்டாங்களா? இல்லை. சரி, அடுத்தது என்ன ஆச்சு தெரியுமா? அடுத்த நாளே அந்த நாய் செத்து போச்சு. பல சமயங்களில் ஆச்சரியமாக இருக்கும், மிருகங்கள் கூட எவ்வளவு பாசமாக இருக்கிறது. இந்த வாட்ஸ்அப்ல எல்லாம் நான் நிறைய செய்திகளை பார்க்கிறேன், நிறைய படங்களை பார்க்கிறேன். ஒரு நாய் தன்னுடைய எஜமான் இறந்து விட்டார், ஆஸ்பத்திரிக்கு போனாரு, திரும்பி வரல வீட்டுக்கு, இறந்து அவரை கொண்டு போய் கல்லறையில போச்சுட்டாங்க. தினமும் போய் கல்லறையில ஒரு மணி நேரம் அந்த கல்லறையில படுத்துட்டு வருது அப்படின்னு அந்த நாயை பத்தி எழுதியிருக்கிறாங்க. ஆக இந்த சமாதானமும் பாசமும் இன்னும் சொல்ல போனால் மிருகங்களுக்கு கூட இருக்கின்றன, நமக்கு இருக்கிறதா? உலகம் தர முடியாத சமாதானம் இதுதான். இது பெற்றோர் பிள்ளைகளுக்கு சொன்ன, கணவன் மனைவி இடையே, திருமணமாகி எத்தனை குடும்பங்கள் பிரிந்திருக்கின்றன? மன ஒப்புதல் இல்லாததினால், புரிதல் இல்லாததினால், சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததுனால பிரிந்து போயிருக்கக்கூடிய குடும்பங்கள், விட்டு கொடுக்காத தன்மை நிறைய உண்டு. நிறைய உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும். ஆக இவர்களுக்கெல்லாம் தேவை அடிப்படை இந்த இறைவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தருகின்ற சமாதானம். ஆண்டவரே, அந்த சமாதானத்தை எங்களுக்கு தாரும். ஆங்கிலம் நிறைய தெரியாத ஒரு ஃபாதர் இப்படி சொன்னாராம், have piece அப்படின்னு சொன்னதுக்கு பதிலா have pieces அப்படின்னார். அது அதிகமா எல்லாருக்கும் நன்றி நன்றிகள்னு சொல்றோம் இல்லையா? நன்றிகள் உள்ளூர்ல சொல்லக்கூடாது, தமிழ்ல கூட நன்றி தான். அப்ப பீஸ் சமாதானம். அவர் பீசஸ்னாரு அப்படின்னா துண்டுகள். சமாதானம் இல்லைன்னா துண்டுகள் தான். ரஷ்யா உடஞ்சி போச்சு இல்லையா? ரஷ்யா ஒரு வல்லரசா இருந்தது. ஆனால் ஏன் அது உடைந்து போனது தெரியுமா? அது ஒரு சோசலிச நாடு, கம்யூனிஸ்ட் நாடு, உடைஞ்சு போச்சு. ரெண்டு வல்லரசுகள் இருந்தன, ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று ரஷ்யா. அமெரிக்கா இன்னும் வல்லரசா இருக்குது, ரஷ்யா புட்டுக்குச்சு, எல்லாம் தனித்தனியா போச்சு. என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் கடவுளை ஏற்றுக்கொள்ளாததினால். கடவுள் வேண்டாம், மக்கள் நலம், மனித மாண்பு போதும் என்று கடவுளை மறந்ததினால். அமெரிக்காவுடைய அந்த நாணயம், இந்த நோட்டு இருக்கிற கரன்சி நோட்டு, டாலர் நோட்டு, அதில் எழுதி வைத்திருக்கும், இன் காட் we trust. கடவுள் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். இந்த காசு அல்ல, கடவுளை நாங்கள் நம்புகிறோம். இன் காட் we trust. ஆகவே அவர்கள் எத்தகைய அழிவை வந்தாலும் அதை எதிர்த்து நின்று இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ட்வின் டவர், அந்த இரண்டை கோபுரங்களிலே அடிச்சு சின்ன பின்னப்படுத்தினாங்க இல்லையா? உங்களுடைய பாதுகாப்பா பெரிய நீ நாட்டுக்கெல்லாம் எல்லா நாட்டுக்கும் அண்ணாச்சி மாதிரி இருக்குன்னு தெரியா, அழித்து விடுகிறேன் பார் என்று தீவிரவாதிகள் அழித்தார்கள். அப்படியே சுருங்கி போனார்கள், தாழ்ச்சி விட்டு போனார்கள். எங்களுடைய மமதை எங்களை அழிவுக்கு இட்டு செல்கிறது, எங்களால் முடியாது, இறைவா உம்மால் முடியும். அதுதான் இறைவன் தருகின்ற சமாதானம். It is difficult to communicate with one who is not at peace, but often they need someone to reach out to them. We cannot give a sense of peace to another if we do not have it ourselves. அமைதியின்றி அலைகழிப்பவரோடு என்ன பரிமாற்றம் செய்வது கடினம். நம்மிடம் அமைதி இன்றேல் பிறருக்கு அதை கொடுக்க முடியாது. சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும். என்கிட்ட அமைதி இருந்தாதான் பிறருக்கு கொடுக்க முடியும். ஆகவே முதலில் நான் அந்த அமைதியை பெற்று பிறருக்கு தர நான் கடமைப்பட்டிருக்கிறேன். புனித தோமையார் என் ஆண்டவரே என் தேவனே என்று சொல்லி எப்பொழுது இயேசுவை வணங்கினாரோ, அந்த விசுவாச பிரகடனத்தை சொன்னாரோ, அன்றையிலிருந்து கடைசி வரை இயேசுவுக்காக வாழ்ந்தார். துவக்கத்துல கொஞ்சம் சந்தேகப்பட்டார் தான், செத்து போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளவுதான் போல இருக்குது, என்ன செய்யறது? அப்ப இந்த அப்போஸ்தலர்கள்லாம் நாங்க இயேசுவை பார்த்தோமே, ரொம்ப கோபமா ஆவேசத்தோடு சொல்லுவார், அவருடைய காயங்களை நான் பார்த்தால் ஒழிய, அவருடைய விலாவில் கைவிட்டால் ஒழிய நான் நம்ப மாட்டேன். அழுத்தம் திருத்தமா சொல்றார். ஆகவே அவருடைய அவிசுவாசத்தை போக்க எல்லாரும் கூடியிருக்கிற சமயத்துல தான் ஆண்டவர் இயேசு அங்கு தோன்றி, தோமா ஐயம் நீக்கி நம்பிக்கை கொள், இதோ என் காயங்கள் பார். தொட்டு பார்க்கல, செக் பண்ணி பார்க்கல, காலில் விழுகிறார். என் ஆண்டவரே என் தேவனே, என் அவிசுவாசத்தை போக்கும் என்று என்றைக்கு அந்த விசுவாசத்தை பிரகடனமாக சொன்னாரோ அன்றையிலிருந்து வில்லிலிருந்து பாய்ந்த அம்பை போல இந்திய தேசத்துக்கு வந்து பாருங்கள், பாஷை தெரியாது, தட்ப வெட்ப நிலை வேறு, பயணம் செய்வது கடினம், எல்லா விதமான கஷ்டங்களையும் மேற்கொண்டு இயேசுவை அறிவித்தார். கருங்கல்ல எழுதி வச்சார். இன்றைக்கு அந்த கருங்கல் சென்ட் தாமஸ் மவுண்ட் மலை மேல இருக்குது, சென்னையில. பாலி மொழியில எழுதியிருக்கேன், ஆண்டவரே என் தேவனே. அதில் தான் ரத்தம் சிந்தி உயிரை விட்டார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு. இன்றைக்கும் அந்த இடம் நம் கண் முன் இருக்கிறது, நமக்கு அருகில் இருக்கிறது. ஆகவே நாம் வாழுகின்ற இந்த நேரத்தில் இந்த இடத்தில் அருகில் அந்த தோமையாருடைய நினைவு சின்னங்கள் இருக்கின்றன. நமக்காக இயேசுவை அறிவிக்க வந்தவர், அவர் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் என்ன செய்கிறோம்? எவ்வாறு கிறிஸ்துவை பிறருக்கு கொடுக்கிறோம்? இதுதான் நற்செய்தி அறிவிப்பு. கிறிஸ்துவை பிறருக்கு கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன? சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டு செல்ல வேண்டும். நன்மை எப்படி செய்வது? எப்படி வேணாலும் செய்யலாம். காசு பணம் நினைக்காதீங்க. சாதாரணமாக ஒரு புன்முறுவல், ஒரு good morning, how are you, hello அப்படின்னு ஆத்மார்த்தமா கேட்கிறோமா பிறரை பார்த்து, அதுவே போதும். ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி வந்து ஃப்ரீசர் கம்பெனி. ஃப்ரீசர்னா எல்லாம் சாத்தி இருக்கும், உறை பணியில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில 50 பேர் வேலை செய்யறாங்க. வேலை செய்யும் போது ஒரு மனுஷர் ஏதோ ஒரு வேலையை இன்னும் முடிக்க முடியல. சரி, இதை முடிச்சுட்டு போயிடலாம் முடிச்சுட்டு போயிடலாம்னு பார்த்தாரு. ஒரு அரை மணி நேரம் தாமதமாகிவிட்டது. எல்லாம் மூடிட்டு போயிட்டாங்க. அரை மணி நேரம் தாமதம். பார்க்குறாரு, எல்லாத்தையும் கதவெல்லாம் சாத்திட்டு ஷட் டவுன் பண்ணிட்டாங்க.
இவர் உள்ள மாட்டிக்கிட்டாரு. என்ன சத்தம் போட்டாலும் கிடைக்காது. இங்கேயே உறைஞ்சி சாக வேண்டியது தானா? ஆஹா ஆண்டவரே, என்ன இப்படி ஒரு துர்பாக்கியம் ஆயிடுச்சே அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்கிறார். உறைந்து உறைபனியில் இருக்க வேண்டியது அங்கேயே அவர் சமாதியாக வேண்டியது தானா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்காரு. 10 நிமிஷம் ஆச்சு, உடம்பெல்லாம் ஜில்லிட்டு போக ஆரம்பிக்கிறது. கதவு திறந்துக்கிட்டு டார்ச் லைட் அடிச்சுக்கிட்டு அந்த வாட்ச்மேன் வரார். அப்படியே பார்த்துக்கிட்டே வரார். இவரை பார்த்தோன்னே, உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்தேன். இவருக்கு தூக்கி வாரி போடுது. நான் உள்ள இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்? உடனே அந்த வாட்ச்மேன் சொல்றாரு, 50 பேர் வேலை செய்யறாங்க இந்த கம்பெனியில. தினமும் காலையில வரும் பொழுது நீங்க மட்டும்தான் எனக்கு குட் மார்னிங் சொல்லுவீங்க, நானும் உங்களுக்கு குட் மார்னிங் சொல்லுவேன். திருப்பி போகும்போது நீங்க மட்டும்தான் எனக்கு குட் நைட் சொல்லிட்டு போவீங்க, நான் தான் உங்களுக்கு குட் நைட் சொல்லுவேன். காலையில வந்தீங்க, திருப்பி சாயங்காலம் உங்களை காணாம். எங்க வருவார் வருவார் வருவார்னு பார்த்தேன், காணா. கடைசியில எல்லாம் போயிட்டாங்க, கதவு சாத்திட்டாங்க. ஏதோ எங்கேயோ தப்பு நடந்திருக்குது, ஒருவேளை நீங்க உள்ள மாட்டிக்கிட்டீங்க போல இருக்கு, எங்கேயாவது மயக்கம் அடிச்சு இருக்கிறீங்களா, ஏதாவது சிக்கி இருக்கிறீங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் நான் வந்தேன், நல்ல வேளை உங்களை கண்டேன் என்று சொல்லி அவரை வெளியே அழைச்சு கொண்டார். எது அவரை காப்பாற்றியது? ஒரு சின்ன குட் மார்னிங் குட் நைட், காலையில ஒரு வாழ்த்து, மாலையில ஒரு வாழ்த்து. என்ன ஒரு ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? இதைத்தான் ஆண்டவர் நல்லது செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது தலைமையில பெருசா ஒரு பாரம் அல்ல, நல்லவைகளை எண்ணத்தால் சொல்லால் செயலால் மனத்துக்கண் மாசிலனாதல், இப்படியாக நல்லவைகளை நினையுங்கள், நல்லவைகளை சொல்லுங்கள், நல்லவைகளை நம்புங்கள். எவ்வாறு இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டு சென்றாரோ அது போன்று நானும் செய்ய வேண்டும். அதுதான் இறைவன் நமக்கு தருகின்ற ஒரு செய்தியாக இன்று அமையட்டும். செபிப்போம். God our Father, make of us children of the resurrection in bringing the good news of hope and peace to the world we live in. எந்தையாம் இறைவா, உயிர்ப்பின் மக்களாக நாங்கள் வாழும் உலகத்தில் நம்பிக்கை சமாதானம் என்னும் நற்செய்தியை கொண்டு வர எம்மை உருவாக்கும்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.